السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. கண்ணியமிக்க சகோதரர்களே, நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்டை வீட்டாரிடம் அழகிய முறையில் நடந்து கொள்வோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, நம்முடைய மார்க்கம் என்பது அறிவான அழகான அனைத்தும் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது. உலகிலேயே சிறந்த மார்க்கமாக இருக்கிறது இந்த இஸ்லாம். அதே போல நம் அண்டை வீட்டாரிடம் எப்படி பேச வேண்டும், அவர்களிடம் எப்படி பேசினால் நமக்கு நன்மை கிடைக்கும், இதையெல்லாம் இருக்கிறது. அண்டை வீட்டாரிடம் அழகிய முறையில் நடந்து கொண்டால் கூட நமக்கு நன்மை இருக்கிறது. அதே போல் அவர்களிடம் அவரை துன்புறுத்தாமல் அழகிய முறையில் இருந்தால் நமக்கு சொர்க்கம் கூட கிடைக்கும். நம் மார்க்கத்தின் கடமைகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவது ஹுகூக்குல்லாஹ், அதாவது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். உதாரணத்திற்கு தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இவையெல்லாம் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளாகும். இரண்டாவது தான் ஹுகூக்குல் இபாது, அதாவது அல்லாஹ்வின் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாகும். உதாரணத்திற்கு பெரியோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இவையெல்லாம் ஹுகூக்குல் இபாதில் வரும். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது தவறு இழைத்தால் அல்லாஹ் அதை மன்னிக்கிறான். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களுக்கு நாம் ஏதாவது தவறு இழைத்தால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மளை மன்னிப்பதில்லை. அதே போல் நாம் அண்டை வீட்டார் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது துன்புறுத்தினாலோ ஏதாவது தொல்லை செய்தாலோ அவர்கள் மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மை மன்னிப்பதில்லை. قال الله تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل لا وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. அல்லாஹ் நம்மளை அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எப்போதும் இணை வைக்காதீர்கள், அவனுக்கு யார்தொரும் இணையும் இல்லை. நம் அண்டை வீட்டாருக்கு மிக கண்ணியம் கொடுக்க வேண்டும். அதே போல் நாம் அவர்களிடம் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடாது. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியிடம் வந்து சொல்கிறார்கள், அண்டை வீட்டாரிடம் நீங்கள் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் சமைத்தால் அவர்களுக்கு கொஞ்சம் தாருங்கள். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல சொல்ல நபி அவர்கள் பதறி போனார்கள். ஏனென்றால் அவர்கள் அண்டை வீட்டாருக்கு தன்னுடைய சொத்தில் பாதி சொத்து தரும்படி சொல்லிடுவார்களோ என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்து விடுவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் நம்மளை பற்றி தான் யோசித்தார்கள். இதே போல நாம் அண்டை வீட்டாரிடம் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.